புத்தாண்டை முன்னாடி வந்து கை விசேஷம்னு சொல்லி வழங்குவாங்க.
சரியா வர இடிக்க மாட்டாங்க. சோத்தராக்க நிப்பாட்டாங்க தானே.
ஆமா, சிரிப்பவர் வாண்டி என்ன சிரிக்கிற? மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா முதலாவது போட்டானது இப்பொழுது தரை இறங்கி கொண்டு இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி மீன் நிலப்பாடு. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்திரை புத்தாண்டை முன்னாடி வந்து கை விசேஷம்னு சொல்லி வழங்குவாங்க.
பெரிய இன்ஜின்காரர்களுக்கு கூடயாம்.
பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. ஆனா
இஞ்சால பாரு, இஞ்சால பார்த்து.
அஞ்சூறு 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 அஞ்சூறு. இது விளம்பரம் எடுப்பீங்களா?
சரி.
கட்டுமா
சந்தை சரியான அமைதியாக கிடக்கு.
ஏ மங்க மங்க கேளு. ஏ பதினெட்டாம் சொல்ல ஆளுங்க பதினெட்டரை நிக்குதா? பார்த்தவங்க கழிச்சு போட்டு பதினெட்டரை நிக்குது.
என்ன நல்ல விலை? அந்த
பதினஞ்சா?
எங்க மீன் இப்ப?
மக்களே, இன்றைக்கு விளமீனின் விலை நானூறு ரூபாய். ஒரு கிலோ நானூறுரூவா தான் போகுதாம். இதுதான் மக்களே விளமீன். நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாதாக்களுக்கு மட்டும் சொல்லிக்கிறேன்.
என்ன நானூறு ரூபாய்?
நேற்று எவ்வளோ தெரியும் தானே வருஷம் விற்காது அப்படின்னு. கொழு கொழு தூ கொழு மேலும்
போட்டு மேல வைத்து கட்டுங்க. போடுங்க.
ஏய், நான் சாலமங்கார எடுக்க போறியா?
உங்களுக்கு தந்துட்டு
எண்ணிப்பேட்டா.
முந்நூறு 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 அடுத்து
இல்ல என்ன விலை போனா?
ஓட்டி போடுற. ஆ, இதை கேளுங்க.
ஆயிரம் கொண்டு வருங்க.
ஆ, ஆயிரத்தி நூறு நூறு இரு இருநூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது அஞ்சூற்றி ஐம்பது
இருநூறு அஞ்சூறு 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 அறுநூறு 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 அறுநூற்றம்பது எழுநூறு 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 எழுநூற்றம்பது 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 எண்ணூறு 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 ஐம்பது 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 எண்ணூற்றம்பது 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 தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது
மூன்று கிலோ வரும். எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது ஆமாம், ஐம்பது ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐம்பது.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி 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 ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது எண்ணூற்றம்பது தொள்ளாயிரம் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
அண்ணா நான் என்ன இல்லையா? சீனாவை எடுக்கிறேன். தொள்ளாயிரம்.